முதல் கடவுளாகிய விநாயக பெருமானை வணங்கி வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் 25/3/2024, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் திருநாள் திங்கட்கிழமை. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் காலை 10 மணி முதல் 38 நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். திதி பௌர்ணமி திதி மதியம் 12 மணி முதல் 31 நிமிடம் வரை. அதன் பிறகு பிரதமை திதி. சந்திராஷ்டமம். சதய நட்சத்திரம் உள்ள கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை, இரவு 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மீன லக்னம், லக்னத்தில் புதன் சூரியன் ராகு, மேசத்தில் குரு, கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி சுக்கிரன். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களையும் நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாளாக அமைகிறது. புது வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல செய்தி வர வாய்ப்பு இருக்குதுங்க. 2-3 வேலைக்கு விண்ணப்பம் செய்திருக்கீங்க, ஏதாவது ஒரு வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே மாதிரி குடும்பத்திலையும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். உங்க பழைய நண்பர்களையும் சந்தித்து இன்றைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் நீங்க போயிட்டு வருவீங்க. நிறைய வெளியூர் பயணங்கள் அமைய உங்களுக்கு வாய்ப்புள்ளது. வியாபாரம் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதமா உள்ளதுங்க. திடீர் லாபமும் நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல உங்களுக்கு இன்றைக்கு நல்ல பேரு உண்டு. புது விஷயங்களையும் ஆபீஸ்ல இன்றைக்கு நீங்க கத்துக்குவீங்க. உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரா இருக்குதுங்க. செலவுகளும் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு மகிழ்ச்சியான செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் இன்றைக்கு பலமா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். பண வரவும் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். இருந்தாலும் குரு 12ஆம் வீடான விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால வரவுகளுக்கு ஏற்றால் போல் செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்லாவே இருக்குதுங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்கும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள், மேல் அதிகாரிகள் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஈகோ, அது எல்லாமே இன்றைக்கு சரியாகும். ஆபீஸ்லயும் நீங்க இன்றைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விவாதம் வரும். பழச எதையும் பேசாம கொஞ்சம் பொறுமையா இருந்துகிட்டீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு கோபம் கொஞ்சம் அதிகமா வருங்க. அதை குறைச்சிட்டீங்கன்னா நல்லது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க.
ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அறிவுபூர்வமான பேச்சும் செயலும் இருப்பவர்களாகவும் கல்வி கற்பதில் மிகுந்த ஆர்வம் உடையவர்களாகவும் நல்ல நிதானமான அறிவாற்றல் கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சமூக அந்தஸ்தில் உள்ள பெரிய மனிதர்கள் மூலம் இன்றைக்கு உங்களுக்கு சிலருடைய அறிமுகம் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும் நாளாக இன்று அமையும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல நெருக்கம் உருவாகும். உங்க ராசிக்கு 10ஆம் வீட்டுல ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நீங்க இப்ப செய்து கொண்டுள்ள தொழிலுக்கு இடையில வேற ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கு மிகவும் பரபரப்பா இருப்பீங்க. இன்றைக்கு முக்கியமான முடிவுகளும் உங்க ஆபீஸ்ல நீங்க எடுப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகளும் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக அமையும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும் நாள். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இன்றைய நாளில் மனசுக்குள்ள உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். குழப்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். குடும்பத்திலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனாலுமே அஷ்டமச்சனி இருப்பதால் எதை செய்தாலும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செய்யணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் நீங்க எடுக்க வேண்டாம். வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க. பங்குதாரர்கிட்ட ஏதாவது இன்றைக்கு நீங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னா பேசலாம். கமிஷன் புரோக்கரேஜ் வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைக்கு கூடுதலா லாபம் எல்லாம் கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவா இருந்தாலும் நீங்க போய் அதிகாரிகளை பாருங்க. அதெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றிகரமா முடியும். உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். உங்களுடைய நிர்வாக திறமையும் ஆபீஸ்ல அதிகரிக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் இன்றைக்கு நீங்க போயிட்டு வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விவாதங்கள் இருந்தாலும் கூட இன்றைய தினம் உங்களுக்குள்ள பாசம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க, சாதிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாளாக இருக்குதுங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்கும். விஐபிகளின் ஆதரவும் இன்றைக்கு கிடைக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாம் சுலபமாக நிறைவேறும். அரசு காரியங்களும் இன்றைக்கு நல்ல விதத்தில் நடக்கும். வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று தீரும். கண்டகச்சனி உங்களுக்கு இருப்பதால் வியாபாரத்துல பங்குதாரர்கள் இல்லாம நீங்க தனிச்சு செயல்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். உத்தியோக வகையிலும் உங்களுக்கு உயர்வு உண்டு. உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. உங்க பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைய தினம் நல்ல ஜாதகம் அமைய வாய்ப்பு உள்ளது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும். உத்திரம் நட்சத்திரத்துல காலை 10:38 வரை சந்திரன் பயணம் செய்யறாருங்க. அப்படி இருக்கிறதுனால அந்த நேரம் வரை உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அவசரப்பட வேண்டாம். நீங்க இன்றைக்கு ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு இருந்தா காலையில 10:45 மணிக்கு மேல எடுங்க. அஸ்தம் நட்சத்திரத்துல காலையில 10:38 பிறகு சந்திரன் பயணம் செய்யறாரு. அதனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு நாள் முழுவதும் நிதானமா இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்க பார்க்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வீண் விவாதத்தையும் தவிர்க்க பாருங்க. வெளி உணவுகளை இன்றைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரம் மற்றும் உத்தியோகம் இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்குதுங்க. குடும்பத்துல ஒரு மனநிறைவு கிடைக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். உங்க ராசியில பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வலுவடைஞ்சிட்டே இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால உங்கள் பிள்ளைகளுக்கு புது வேலை கிடைக்கும். கல்யாணம் சீக்கிரமா நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஒரு இடம் வச்சிருக்கீங்க, அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சைட்டு விலைக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க. இப்போ அந்த இடம் விலைக்கு வந்துருச்சுங்க. நீங்க அந்த இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு அற்புதமா இருக்குதுங்க. கூடுதல் லாபம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலம் சின்ன சின்ன நெருடல் வரும். அதையெல்லாம் நீங்க பேசி தீர்த்து கொள்வது நல்லது. ஆபீஸ்ல உங்க கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட உங்களுக்கு ஆதாயமும் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்குதுங்க.
ரொம்ப நாளா உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எதிர்பாராத வகையில யோகமான செய்திகளை நீங்க இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். எல்லா வகையிலுமே சந்தோஷமும் வெற்றியும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா தள்ளி போகுதேன்னு கவலைப்படாதீங்க. இன்றைக்கு நல்ல ஜாதகம் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். வியாபாரத்துல இன்றைக்கு உணவு, கட்டுமான பொருட்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதலா லாபம் எல்லாம் எதிர்பார்க்கலாம். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். சுப செலவுகளும் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய செயல்பாடுகளும் அவங்களுடைய நட்பு வட்டாரத்தையும் கொஞ்சம் கவனிங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகள், அலைச்சல்கள் இருக்கும், கோவப்படாதீங்க. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. thanushu ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதி தரும் நாளாக இருக்குதுங்க. கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு, சின்ன சின்ன ஈகோ, வாக்குவாதம் அது எல்லாம் இன்றைக்கு விலகி இன்றைய தினம் எல்லா வகையிலையுமே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்க ராசிக்கு சனி பகவான் சாதகமா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி உண்டு, பணவரவு உண்டு. வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மூலம் சில உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பா இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல இன்றைக்கு சாதகமா உங்களுக்கு மேலதிகாரிகள் இருப்பாங்க. உத்தியோகத்துல நல்ல பேரும் கிடைக்கும். திடீர் பயணங்கள் ஒரு பக்கம் அமையும். உங்களுடைய சகோதர வகையில சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிம்மதி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடையும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. இவ்வளவு நாளா உங்களுக்கு இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். அரசாங்க அனுகூலமும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உள்ளது. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். உங்க ராசிக்கு முன்னாடிங்க நெருப்பு கிரகமான செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உணவில் குளிர்ச்சி தரக்கூடிய உணவுப் பொருட்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குதுங்க. ஏழரை சனியில உங்களுக்கு பாதக சனி நடக்கிறதுனாலங்க அனுபவ அறிவில்லாத எதுலையுமே முதலீடு செய்ய வேண்டாம். உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஆபீஸ்ல சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுக்கான மரியாதையும் கூடும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் வரும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாம் நல்ல விதத்துல நடக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது.
சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 10:38 வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் சதயம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் இன்றைக்கு நிதானமா இருக்கணும். எவ்வளவு முக்கியமான விஷயமா இருந்தாலும் சதய நட்சத்திரக்காரர்கள் காலையில 10:38 பிறகு முடிவு எடுங்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 10:38 பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குது. அப்படி இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இரவு நேர உணவை சீக்கிரமா எடுத்துட்டு அதிக நேரம் கண்முழிக்காம தூங்குவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். வீண் விவாதம் வேண்டாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் 2-3 நாளா சிரமப்பட்டீங்க. இன்றைக்கு உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, செல்வாக்கு உண்டு. எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல முடியும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வியாபாரத்திலையும் உத்தியோகத்திலையும் இன்றைக்கு நீங்க பொறுமையா இருக்கணும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நாளாக இருக்குதுங்க. இன்றைக்கு நீங்க சவால்களில் ஜெயிப்பீங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும் அப்படின்னு நினைச்ச நண்பர்கள் கிட்ட இன்றைக்கு நீங்க பேசுவீங்க. அரசு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி அடையும். அரசு அதிகாரிகளை போய் பார்க்கறதா இருந்தா இன்றைக்கு நீங்க போய் பார்க்கலாங்க. அது உங்களுக்கு சாதகமா முடியும். வீடு கட்டுறதுக்கான பேங்க் லோன், பிளான் அப்ரூவல் அது எல்லாமே இன்றைக்கு நல்ல விதத்துல முடியும். வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பா இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் அதிகரிக்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் ஆபீஸ்ல உங்களுக்கு மரியாதை கூடும். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. உங்கள் பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அது எல்லாமே இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை விரிவாக பார்த்தீங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.